வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, PC தேர்வுல பொது அறிவுக்கான கேள்விகளை வந்து பார்க்க போறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த டெல்லி சுல்தான் வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க வேலை வாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பெரோஷா துக்ளக். சரிங்களா? ஸோ பெரோஷா துக்ளக் தான் வந்து வேலையின்மை பிரச்சனையை அதை தீர்க்கிறதுக்காக வேலை வாய்ப்பு அலுவலகத்தை அமைச்சவர். ஓகேங்களா? சோ ரெண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யானை தமிழ்நாட்டின் மாநில விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு வாக்கியம் ஒண்ணுல கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது வாக்கியமா பனை மரம் தமிழ்நாட்டின் மாநில மரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் வாக்கியம் பாருங்க, யானை தமிழ்நாட்டின் மாநில விலங்குன்னு சொல்லியிருக்காங்க. இது தப்பு, வரையாதுதான் மாநில விலங்கு. சரிங்களா? ரெண்டாவது பனை மரம் வந்து தமிழ்நாட்டின் மாநில மரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ ரெண்டாவது சரி, ஃபர்ஸ்ட் தப்பு. ஓகேங்களா? அப்ப இரண்டு மட்டும் சரி அப்படின்றது ஆன்சர். ஓகேவா? சோ தேர்ட் கொஸ்டின் பாருங்க, வாக்கியம் ஒண்ணுல ஒலியின் திசை வேகம் ஒலியின் திசை வேகத்தை விட குறைவு என்பதால் இடி சத்தம் கேட்பதற்கு முன்னரே மின்னல் தம் கண்களுக்கு தெரிகிறது அப்படின்றாங்க. சோ இது சரி. சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் ஒன் சரி. ரெண்டாவது பாருங்க, உயரமான கட்டடங்களை மின்னல் பாதிப்பில் இருந்து பாதுகாக்க உதவும் கருவி மின்னல் கடத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ ரெண்டுமே கரெக்ட் அப்படின்றனால ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஒன்னு மட்டும் ரெண்டு சரி. ஓகேங்களா? சோ ஃபோர்த் கொஸ்டின் என்ன, 1857ஆம் ஆண்டு புரட்சி நடைபெற்ற போது முகலாய மன்னராக பதவி வகித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் சார் எல்லாமே ஒரே விரலா தெரியுது. ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தவறான இணையை கண்டறின்னு கேட்டிருக்காங்க. பொதுத்துறை வந்து சேவை நோக்கத்துக்கு கொண்டு வந்தது. ஓகேங்களா? தனியார் துறை வந்து லாப நோக்கத்துக்கு கொண்டு வந்தது. அதே போல முதன்மை துறை அப்படின்றது கோழி வளர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாம் துறை அப்படின்றது தொழிற்சாலைகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி, மூன்றாம் துறை தொழிற்சாலைகள் கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் துறையில தான் வந்து தொழிற்சாலைகள் வரும். சரிங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாஜ்மஹால் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் யமுனை நதிக்கரை. சரிங்களா? யமுனை நதிக்கரையில தான் தாஜ்மஹால் இருக்கும். அதே போல எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் நோட்டா அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, 2014. ஓகேங்களா? சோ 8, கோடை பருவத்தில் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் வீசும் உள்ளூர் தலக்காற்றின் பெயர். இது நம்ம வீடியோல பார்த்த ஒரு கொஸ்டின். சரிங்களா? நார்வெஸ்டர்ஸா, லூவா, மாஞ்சாராலா, பருவக்காற்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இதே வடமேற்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா லூ வந்திருக்கும். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம் கார்டு, ஏடிஎம் கார்டுகள் என்ற எந்த குறை கடத்தியால் ஆக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரு சிலிக்கன். இதெல்லாம் வந்து நம்ம டைரக்டாவே சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா கொடுத்திருக்கிறதுலே இது ஒன்றிதான் குறை கடத்தி. ஓகேங்களா? சோ அதனால டைரக்டாவே சொல்லலாம். சோ நெக்ஸ்ட் இங்கிலாந்தின் தற்போதைய மன்னர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் மன்னர் மூன்றாம் சார்லஸ். அவர் தான் இப்போதைய மன்னர். ஓகேங்களா? பிருத்திவிராஜ் ராசோ என்னும் காவியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சன் பார்த்தை. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது இதன் வளர்ச்சியை குறிக்கிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி குரல் வலை. சோ நெக்ஸ்ட் பொறுத்துக. இமயமலை அப்படின்றது ஆசியால இருக்கு. சரிங்களா? சோ டி வருது, இது ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? ராக்கி மலைத்தொடர் அப்படின்றது வட அமெரிக்கா, இது 2. ஆல்ப்ஸ் மலைத்தொடர் அப்படின்றது சி ஐரோப்பியா. அதே போல ஆண்டிஸ் மலைத்தொடர் அப்படின்றது தென்னாப்பிரிக்கா. சோ இது பிரகாரம் ஆப்ஷன் டி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குதுப்பினார் குத்புதீன் ஐபக்கால் தொடங்கப்பட்டு இல்துமிஷால் கட்டி முடிக்கப்பட்டது. சரி. சரிங்களா? குதுப்பினார் ஹைதராபாத்தில் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க, அது தப்பு. குதுப்பினார் வந்து டெல்லியில இருக்கு. ஓகேங்களா? அப்ப ஒண்ணு மட்டும் சரி அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இந்தியாவின் தேசிய மரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், நம்ம வீடியோலாம் பார்த்த கொஸ்டின். சரிங்களா? ஆலமரம் அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். இந்தியாவின் குறுக்கே செல்லும் சிறப்பு அச்சம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரு கடகரேகை. சரிங்களா? சோ கடகரேகை அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். விஜயநகர பேரரசிற்கு வந்த இத்தாலிய பயணி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரு நிக்கோலோ கோண்டி. அவர் தான் வந்து விஜயநகர பேரரசுக்கு வந்த இத்தாலிய பயணி. ஓகேங்களா? சோ பொறுத்துக. காற்றழுத்தமானி இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நீரியல் அழுத்தி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நீரியல் அழுத்தி எந்த தத்துவம்னா பாஸ்கல் தத்துவம். சரிங்களா? சோ பாஸ்கல் விதி. சோ 2 டி வர மாதிரி எந்த ஆப்ஷன் இருக்குன்னு பாருங்க, ஆப்ஷன் பி. சரிங்களா? இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சோ நெக்ஸ்ட் மொகஞ்சதாரோ அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மொகஞ்சதாரோல வந்து பெருங்குளம் இருக்கும், லோத்தல்ல கப்பல் கட்டும் தளம் இருக்கும், மதுரை அப்படின்றது வணிக நகரம், காஞ்சி அப்படின்றது கல்வி நகரம். ஓகேங்களா? சோ இது பிரகாரம் CDBA.
C D B A. Option D இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெவ்வேறு அளவுள்ள திடப்பொருளை பிரிப்பது சலித்தல் எனப்படும். சரி. அதே போல வாக்கியம் 2ல வெவ்வேறு எடை உள்ள திடப்பொருளை பிரிப்பது தூற்றுதல் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ ரெண்டுமே கரெக்ட். ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சரிங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. புவியில் காணப்படும் நீரில் டேஷ் நீரானது கடல்களிலும் பெருங்கடல்களிலும் காணப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் 97%. ஓகேங்களா? மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படும் உறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கல்லீரல். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார், அமேசான் பிரைம் என்பவை பிரபலமான ஓடிடி தளங்கள். இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். First right. ஆனா ரெண்டாவதா ட்விஸ்ட் வச்சாங்க. ஓடிடி என்பதன் விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கொஸ்டினுக்கு ஓவர் the top அப்படின்றது தான் அது ஒரு அப்ரிவேஷன். கரெக்ட் தான். சரிங்களா? அப்ப ரெண்டுமே கரெக்ட். ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் பாருங்க. தவறான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. குடியரசு தலைவர் இது 35 வயசு குறைஞ்சபட்ச வயசு, அது ரைட்டு. ராஜ்யசபா உறுப்பினர்கள் வந்து 30 வயதுன்னு கொடுத்திருக்காங்க, அதுவும் ரைட்டு. லோக்சபா உறுப்பினர் இதுதாங்க தப்பு. சரிங்களா? சோ ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஓகே, சரி, அந்த லோக்சபா உறுப்பினர்கள் குறைந்தபட்ச வயது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 25 வயசு இருக்கணும். ஓகேங்களா? சோ 21 கொடுத்திருக்காங்க, அதுதான் தவறானது. சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பண்டைய கால கல்வி முறை என்னன்னு பாத்தீங்கன்னா குருகுல கல்வி ஒன்னு ரைட்டு. வார்தா கல்வி திட்டம் அங்க இருக்கிறதுலே ஒரே ஆள தான் கொடுத்திருக்காங்க, காந்தியடிகள். அவர் தான் 1937ல வார்தா கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாரு. சரிங்களா? கட்டாய கல்வி சட்ட விதி அப்படின்னு பாத்தீங்கன்னா RTI 2009, இதுதான் கட்டாய கல்வி சட்ட விதி. ஓகேங்களா? புதிய கல்விக் கொள்கை திருத்தம் 1992. சோ ஆப்ஷன் பிரகாரம் BA sorry CDAB CDAB. So option C இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்.
ஸோ ஃபர்ஸ்ட் 25 கொஸ்டின்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஇ இது எல்லாமே நம்ம வீடியோவில் சொன்ன கொஸ்டின்ஸ் தான். நிறைய சொன்ன கொஸ்டின்ஸ் தான் ஃபர்ஸ்ட் 25லேயே வந்துருந்துச்சு. வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா 64 எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு கொஸ்டின் எல்லாம் நிறைய பேர் கேட்டீங்க. ஆனால் அதெல்லாம் தான் இங்கே கேட்டிருந்தாங்களே. ஸோ இப்போ அடுத்த 20 கொஸ்டினுக்கான ஆன்சருக்கு அப்படியே பார்த்துருவோம். இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என டாக்டர் அம்பேத்கர் குறிப்பிடுகின்றார்னா நம்மளுடைய சட்டப்பிரிவு 32 தான் என்ன சொல்லியிருக்காரு, இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா மற்றும் இதயம்னு சொல்லிட்டு அம்பேத்கர் அவர்கள் கூறியிருக்கிறார். அதே மாதிரி முட்டைகள் அழுகும் போது அந்த எக் வந்து கொஞ்சம் அழுகி போகும்போது என்ன ஆக்சைடு வந்து துர்நாற்றம் வீருதுன்னா ஹைட்ரஜன் சல்ஃபைட். இந்த ஆக்சைடு வந்து வெளியே வர்றதுனால தான் நமக்கு முட்டை அழுகி போனா அந்த மாதிரி ஒரு கெட்ட ஸ்மெல் வந்து வர்றதே. ஓகேவா? வடுவார் பறவைகள் சரணாலயம் உள்ள மாவட்டம் எதுன்னு கேக்குறாங்க. அப்ப வடுவார் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ரீசெண்டா நிறைய பறவைகள் சரணாலயத்தை பத்தி தமிழ்நாட்டுல சேர்த்திருக்காங்கம்மா. அந்த இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டிய சரணாலயங்கள்ல சேர்த்திருக்காங்க. அது மாதிரி படிக்கும் போது அது கரண்ட் அஃபேராகவும் வரும், கேள்வியாகவும் வரும்னு சொல்லிட்டு நான் வந்து புலிகள் காப்பகம் நடத்தும் போதும் சொன்னேன், பறவைகள் சரணாலயம் நடத்தும் போதும் சொன்னேன். அப்ப வடுவார் பறவைகள் சரணாலயம் வந்து ஆரம்பிக்கப்பட்ட இடம் வந்து திருவாரூர். ஓகேவா? சோ அடுத்தது அன் அன்சர்டைன் க்ளோரி. இதெல்லாம் நான் நடத்தின கொஸ்டின்ஸே எனக்கே ஞாபகம் இருக்கு. அன் அன்சர்டைன் க்ளோரி என்ற புத்தகத்தை எழுதியவர் வேறு யாரும் அல்ல, அமர்த்திய சென் அவர்கள் தான் அந்த புத்தகத்தை எழுதினார். அடுத்தது இந்தியாவின் முறை 17 முறை படையெடுத்து இந்திய செல்வங்களை சூறையாடியவர் யாருன்னு கேக்குறாங்க. கஜினி முகமது. ஏன் அந்த ரீசனோட சொன்னாரு? எங்களுடைய அறிவியல் வாத்தியார் விக்னேஷ் சார் ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து உங்களுக்கு கரெக்டா ரீசனோட சொல்லியிருப்பாரு. இந்த கேள்வி நடத்தும் போது அவர் 17 முறை ஏன் படையெடுத்தார், 18வது முறை வந்தாரா, என்ன எது எல்லாமே சொல்லியிருப்பாரு. சோ வந்தது கஜினி மஹமூது. ஓகேவா? அடுத்து வாக்கியம் 1, நமது இந்திய தேசிய கொடியில் உள்ள சக்கரங்கள் 40 ஆரங்கள் சொல்லியிருக்காங்க. 40 ஆரங்கள் ஆமா இருக்கு. சின்ன வயசுல இருந்து நம்ம கொடி குத்திட்டு இருக்கோம். நமக்கு தெரியாது நம்ம இந்திய தேசிய கொடியை பத்தி. நம்ம இந்திய தேசிய கொடியில் எத்தனை ஆரங்கள் இருக்கு? 24 ஆரங்கள் தான் இருக்கு. தேசிய கீதமானது 52 வினாடிகளில் பாடி முடிக்கப்பட வேண்டும். அது மிகவும் சரியான கூற்று. அப்ப முதல் கூற்று தவறு, இரண்டாவது கூற்று சரி. அப்ப இதுக்கு என்ன ஆன்சர்? 2 மட்டும்தான் சரி. அடுத்தது தவறான இணை கண்டறிக. அதான் ரத்த வகை கொடுத்துட்டாங்க. இந்த ரத்த வகை எந்த யாரிடம் இருந்தெல்லாம் ரத்தம் பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுல எது தவறுனா ஏன்ற காரணம் ஓ வந்து எல்லாருக்குமே ரத்தம் கொடுக்கலாமா? இந்த ஓ வந்து யூனிவர்சல் பிளட் டோனார். ஓகேவா? அவன் வந்து யாருக்கு வேணாலும் ரத்தம் கொடுக்கலாம். ஆனா ஓ பாசிட்டிவ் காரங்க ஓ கிட்ட வந்து மட்டும் தான் வாங்க முடியும். அப்ப இது மிக மிக சரியான கூற்று. இந்த இது வந்து சரி, ரொம்ப சரி. இந்த மூணுத்துல ஓ இருக்கிறதுனால அது பிரச்சனை இல்லை. ஏவும் சரி பியும் சரி அவர்கள் அவர்கள் கொடுத்துடலாம். ஆனா இது ஏபி மட்டும் பி பாசிட்டிவ் கிட்ட இருந்து வாங்கலாம், பி நெகட்டிவ் கிட்ட இருந்து வாங்கலாம், அந்த மாதிரி ரீசன் இருக்கும். சோ அப்ப எது மிகவும் தவறுனா மூணாவது ஆப்ஷன். சோ இந்த கேள்விக்கு ஆன்சர் ஆப்ஷன் is 3 நான் இங்க எழுதி போடுறேன். ஓகே, that means இது சி ஏபி ஏபிஓ அவங்க கிட்ட இருந்து வாங்குறது தான் தவறு. அடுத்தது 33வது கொஸ்டின், கௌதம புத்தரால் பௌத்த மதம் தோற்றுவிக்கப்பட்டது என்பது வந்து மிகவும் சரியான ஒரு விஷயம். ஆனா பௌத்த மதம் வந்து திகம்பரம் சுதேம்பரம்னா அதெல்லாம் வந்து புத்தர்ல வராது, அது மகாவீர்ல வரும். சோ அதனால இது வந்து தவறு, இதுதான் சரி. அப்ப ஒன்று மட்டும்தான் சரி என்பது சரியான விடை. எவ்வகை தாது தசைகளின் மா இங்க கேளுங்க, நம்ம கால்சியம் முதல்ல இருக்கிறதுனால தசைனா போன்ஸ் நினைச்சுக்கிறோம். இங்க எலும்புன்னு கொடுத்திருந்தாதான் கால்சியம். ஆனா இங்க என்ன கொடுத்திருக்காங்க? தசை. தசைனா என்னது? மசில்ஸ். மசில்ஸுக்கு எந்த மசில்ஸை வந்து சீர்படுத்துறது எதுன்னு பாத்தீங்கன்னா பொட்டாசியம். ஓகேவா? வாழைப்பழம், அதனாலதான் நம்ம சீரா சாப்பிடுறோம், நமக்கு வந்து அது கிடைக்கணும், பொட்டாசியம் சத்து கிடைக்கணும் அப்படின்றதுனால. அடுத்தது அதிக எண்ணிக்கையிலான டேஷ் இருப்பதால், இது நான் நடத்தினா மா ஏன் இந்த டெட்ராய்டுன்னு சொல்றாங்க? இந்த டெட்ராய்டுன்றது அமெரிக்காவில் உள்ள ஒரு நகரம். அங்க ஏன் அது ஃபேமஸ் ஆச்சு, ஏன் சென்னைக்கு அது பேர் வந்துச்சு, இதெல்லாம் நான் சொல்லியே நடத்துறேன். அப்போ வாகன தொழிற்சாலைகள், அதிகப்படியான வாகன தொழிற்சாலைகள் இருப்பதனால தான் சென்னையை வந்து என்னன்னு சொல்றாங்க, ஆசியாவின் டெட்ராய்டுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பணவீக்கம். எங்க எக்கனாமிக்ஸ்க்கு வந்து கரெக்டா சொல்லியிருப்பார் விக்னேஷ் சார், இந்த கேள்வி கரெக்டா உங்களுக்கு சொல்லியிருப்பார். பணவீக்கம் என்பது விலைகள் உயர்ந்து பணத்தின் மதிப்பு வீழ்ச்சி அடையும். அப்ப பணவீக்கம்னு எப்ப சொல்றாங்கன்னா, ஒரு பொருளோட விலை 20 ரூபாய் இருக்கிறது 200 ரூபாய் மாறிடுச்சு. அப்ப பணத்தினுடைய இது வந்து என்ன ஆயிடும், வீழ்ச்சி அடையும். அப்ப இது சரி. பண வாட்டம் என்பது விலைகள் குறையுது, 20 ரூபாய் பொருள் நாளைக்கு 2 ரூபாய்க்கு தான் பண வாட்டம். அப்ப இதுவும் சரி. அப்ப இரண்டுமே சரி என்பதுதான் இதற்கான அது சி ஆப்ஷன். ஓகேவா?
அடுத்தது இங்க பாருங்க 37வது கொஸ்டின். இது ஒரு கொஸ்டின் பாருங்களேன். இந்த கொஸ்டின்லாம் நாங்க சொல்லும் போது எவ்வளவு டீடைலா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். டங்ஸ்டனை பத்தி சொல்லும் போது அது மின் விளக்குல உள்ள இழை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்ப 2க்கு ஏன்னு வரணும். 2க்கு ஏ வர்றது வந்து ரெண்டு ஆப்ஷன்ல வருது. ஓகேவா? அப்ப இதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. அப்ப இது ரெண்டுத்துல எது சரின்னு பார்த்தா ஏ ஆப்ஷன் செக் பண்றதே வேஸ்ட். ஏன்னா ரெண்டுத்துலயுமே பி தான் இருக்கு. சோ இது ரெண்டுத்தையும் செக் பண்ணா முடிஞ்சிச்சு. கிராஃபைட் பென்சில்கள், பென்சிலோட கூறுல வந்து கிராஃபைட் தான் இருக்கும்னு சொன்னோம். அப்ப 3க்கு வந்து டி, 3க்கு டி இருக்கிறது இதுதான். So answer option is C. முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்னத்தை செக் பண்ணிக்கிட்டு 38வது கொஸ்டின். பாலாறு அவற்றினுடைய கிளையாறுகள். இந்த பக்கம் வந்து பொருத்துகள் வந்து இந்த பக்கம் ஆறுகள் கொடுத்துட்டு அந்த பக்கம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கிளையாறுகள் கொடுத்திருக்காங்க. அப்ப பாலாறினுடைய கிளையாரா எதை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கிளியாறு. ஓகேவா? பாலாறினுடைய கிளையாறு வந்து கிளியாறு. காவிரிக்கு வந்து எது கிளையாறுன்னு பாத்தீங்கன்னா பவானி. ஏன்னா காவேரி வந்து அந்த பக்கம் இருந்து வரும், கர்நாடகால இருந்து. அப்ப அந்த பக்கம் இருந்து வரும்போது ஈரோடெல்லாம் கடந்து வரும்போது பவானி வந்து அதனுடைய கிளையாரா மாறும். அடுத்தது வந்து தாமிரபரணிக்கு வந்து பச்சையாறு, தென்பெண்ணையாருக்கு வந்து சின்னாறு. அப்ப இதெல்லாம் தான் அதனுடைய கிளையாறுகள். அதன்படி அமைந்துள்ள ஆப்ஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா பி ஆப்ஷன். சோ 38வது கேள்வியினுடைய option B. Next INS Vikrant. இதுதான் கரண்ட் அஃபேர்னு ஒன்னு இது பண்ணிருக்காங்க. நமக்கு தெரியும் வந்தே பாரத்னா என்னது, அதிவேக ரயில், அரை அதிவேக ரயில்னு தெரியும். அப்ப இது நேருக்கு நேரா பொருந்திருக்கு. ஃபோர்த்துக்கு பாரு, அதனாலதான் 3 ஆப்ஷன்ல டி வச்சு நம்மள ட்விஸ்டாமா இந்த ஷாக்குக்கெல்லாம் நாங்க ஷாக் ஆக மாட்டோம். அடுத்தது INS விக்ராந்த்ன்றது ஒரு விமானம் தாங்கி கப்பல். எஸ்ஐலே எங்களை கேட்டு குழப்பிட்டு நான் என்ன உஷார் ஆக மாட்டேன். அப்ப பிடிச்சேன், ஒன்னு பிடிச்சா பி வந்துச்சு, ஒன்னு பிடிச்சி பி வந்தோடனே எந்த ஆப்ஷன் எனக்கு வந்துருச்சு, இப்படி வந்துருச்சு. பாத்தீங்கன்னா என்ன அழகா உட்காந்துச்சு. சோ எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கு பி இது முடிஞ்சிச்சு. அப்ப தேஜஸ் அப்படின்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு போர் விமானம். GSLVன்றது ராக்கெட் ஏவுதல் விமானம், குளோபல் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு விமானம். ஓகேவா? இதுவும் நேர் நேரா பொருந்திருக்கு. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் is B. அடுத்த 44 கேள்வி, புதை வடிவ பொருட்கள் கீழ் உள்ளவற்றுள் எது அல்லது எவை வந்து புதை வடிவ பொருட்கள்னு சொல்றாங்க. புதை வடிவம் அப்படின்னும் போது நான் வந்து ஆல்ரெடி இந்த நிலக்கரி, பெட்ரோலியம், கருப்பு தங்கம், கருப்பு வைரம் போட்டு கமெண்ட்ல தாளிச்சு எடுத்தீங்களே, அந்த கன்ஃபியூஷன்ல இருந்த அதுதான் உனக்கு ஆப்ஷனாவே வந்து அமைஞ்சிச்சு புதை வடிவம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பெட்ரோலியம் சாரி நிலக்கரியை பத்தி சொல்லும் போது அது வந்து ஒரு புதை வடிவ பொருள் அப்படின்னு சொல்லியே இருந்தேன். அடுத்தது 41வது கேள்வி, நமது சூரிய குடும்பமானது பால்வெளி விண்மீன் திரள் மண்டலத்தில் ஒரு பகுதியாகும். ஓகேவா? நமது சூரிய குடும்பமானது பால்வெளி விண்மீன் திரள் மண்டலத்தில் ஒரு பகுதி. ஆமா, அண்டம்ல இருக்கக்கூடிய முத்தி முழுக்க பால்வெளின்னு சொல்றாங்க. அந்த திரள் மண்டலத்தில் நம்ம சூரிய குடும்பமும் ஒரு பகுதி தான். அப்ப இது சரி. நமது சூரிய குடும்பத்தில் மொத்தம் 8 கோள்கள் உள்ளன. முதல்ல 9 கோள்கள் இருந்தது, இப்ப 8 கோள்கள் தான் இருக்கு. அதான் புளூட்டோ வந்து குள்ள கோள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒதுக்கி வச்சிட்டோம், டுவார்ஃப் பிளானட்னு சொல்லிட்டு. சோ 1 மற்றும் 2 ரெண்டுமே சரிதான். 42வது கேள்வி, புவி தன் அச்சில் தன்னைத்தானே. இதெல்லாம் மட்டும் வந்து கொஞ்சம் டீடைலிங் பண்ணணும் இந்த கொஸ்டினுக்குலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு எக்ஸாக்டா 24 மணி நேரம் ஆனா கிடையாது.
ஒரு பேச்சு வழக்குல சொல்லலாம். எக்ஸாக்டா 24 மணி நேரமானா கிடையாது, 23 மணி நேரம் சம்திங் தான் வரும். ஸோ அதனால நமக்கு அதை வச்சு வந்து ட்விஸ்டாமா அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நம்ம செத்தோம். ஆனா இதுக்கு இப்போதைக்கு நான் ஒரு ஆன்சர் சொல்லிடுறேன். லீப் வருடம் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகிறதானா தவறு. லீப் வருடம் என்பது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வரும். அப்ப இரண்டாவது கூற்று தவறு. முதல் கூற்று, புவி தன் அச்சில் தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வருவதற்கு 24 மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது, இதன் காரணமாக பகல் இரவு ஏற்படுகிறது அப்படின்னா இப்போதைக்கு இதை நான் சரின்னு சொல்றேன். அபிஷியல் ஆன்சருக்கு TNUSRB release பண்ண தான் நமக்கு தெரியும். இப்போதைக்கு நான் ஒன்று மட்டும் சரின்னு சொல்றேன். எக்ஸாக்டா 24 மணி நேரம் வராது. இந்த இடத்துல வந்து தன்னைத்தானே சுற்றி வருவது அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் பகல் இரவு தோன்றுகிறதுன்னு சொன்னா நான் விட்டுட்டு இருப்பேன். ஆனா இங்க 24 மணி நேரம்னு ஒரு டைமை மென்ஷன் பண்றாங்கன்னா, ஏன்னா ஒரு எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர்லயே மின்னழுத்த வேறுபாடு, அந்த வேறுபாடுன்ற ஒரு வார்த்தையை வச்சு கேம் பிளே பண்ணிருந்தாங்க. ஸோ மேபி அதை வச்சு இங்கேயும் ட்விஸ்ட் வச்சிருக்கலாம். ஸோ அதை அஃபிஷியல் ஆன்சர் ரிலீஸ் பண்ண முடியுதான் நமக்கு தெரியும். இப்போதைக்கு நான் இதுக்கு ஒன்று மட்டும் சரின்னு சொல்லி வைக்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்தது, தலைநகரை டெல்லியிலிருந்து தௌலதாபாத்திற்கு மாற்றியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முகமது பின் துக்ளக் அவர்கள் தான் டெல்லியில இருந்து தௌலதாபாத்திற்கு வந்து தலைநகரை மாற்றியவர். அடுத்தது, பின்வருவனவற்றுள் எது வேறு அல்ல? உனக்கே தெரியும், பீட்ரூட்டா இருக்கட்டும், கேரட்டா இருக்கட்டும், முள்ளங்கியா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வேறு கண்டிப்பா இருக்கும். ஆனா எதுல தான் இருக்காது? உருளைக்கிழங்கு. அப்ப உருளைக்கிழங்கு தான் ஒரு வேர் இல்ல, அது ஒரு கிழங்கு. இந்தியாவில் தற்போது அறிமுகப்படுத்த அலைக்கற்றை தெரியாதாமா? சிம்மே வாங்கியிருப்பீங்களே, 5G. ஓகேவா? 5th generation. ஓகேவா? அப்ப ஜிஎஸ்க்கும் ஆன்சர் பார்த்துட்டோம், உளவியலுக்கும் ஆன்சர் பார்த்துட்டோம். இன்னும் நம்ம கிட்ட இருக்கிறது தமிழ் மட்டும் தான். தமிழுக்கான ஆன்சர் கேட்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. தமிழ் வந்துகிட்டே இருக்கு. வெற்றியா தகுதியை விட தகுதி ஆயிட்டீங்களான்னு செக் பண்ணுங்க. எப்படி முப்படையை ஃபாலோ பண்ணி ஓரளவுக்கு நல்லபடியாக மார்க் எடுத்திருக்கீங்க நான் நம்புறேன். ஸோ எங்களுடைய பிசிக்கல் வகுப்புகள் எப்போ தொடங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டிசம்பர் 1ல இருந்து. ஸோ வந்து கிளாஸ்ல ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.